மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 25 வசனங்கள் 14 தொடக்கம் 30 வரை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு 5 தாலந்தும், வேறொருவருக்கு 2 தாலந்தும், இன்னொருவருக்கு 1 தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். 5 தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு 5 தாலந்து ஈட்டினார். அவ்வாறு 2 தாலந்து பெற்றவர் மேலும் 2 தாலந்து ஈட்டினார். 1 தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவனின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடுங்காலத்துக்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். 5 தாலந்து பெற்றவர் அவர் அணுகி வேறு 5 தாலந்தை கொண்டு வந்து, ஐயா, 5 தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் 5 தாலந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளை நம்பிக்கையுரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன், உம் தலைவனாகிய மகிழ்ச்சி நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தாலந்து உவமையிலே விண்ணரசை பின்வரின் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் என்று ஆண்டவர் இயேசு இந்த உவமையை விளக்குகின்றார். இந்த தாலந்து என்பது பிரியமானவர்களே, ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இறைவன் எங்களுக்கு தந்திருக்கின்ற திறமைகள், ஆற்றல்களை அல்லது விசுவாசத்தின் நம்பிக்கையின் வித்தை குறிக்கிறது. ஆகவே எங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த விசுவாசத்தின் நம்பிக்கையின் வித்து, ஆற்றல், திறமை என்பவற்றை நாங்கள் நம்பிக்கைக்குரிய முறையில் அதனை வளர்க்க, பெருக்க, வளர, கொடுக்க அழைக்கப்படுகிறோம். வெறுமனே நாங்கள் அவற்றை பெற்றுக்கொண்டு அதனை நாங்கள் விருத்தி செய்யாமல், பெருக்கிக் கொள்ளாமல், பகிர்ந்து கொடுக்காமல் இருப்பது என்பது இறைவன் விரும்பாத ஒரு காரியம். பெற்றோரே, உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அவர்களை இறை விசுவாசத்தில் வளர்க்கிறது உங்களுடைய பொறுப்பு. அவர்களுக்கு ஞான கடமைகளை கொடுப்பது பொறுப்பு. அவர்கள் ஒழுக்கத்தில் இறை ஞானத்தில் வளர்ப்பது உங்களுடைய பொறுப்பு. ஒவ்வொருவருக்கும், அது மாணவனாக, இளைஞனாக, யுவதியாக, பெற்றோராக, ஆசிரியராக, குருவாக, துறவியாக, வைத்தியராக, அல்லது எந்த நிலை வேலையை செய்தாலும் பொறுப்புள்ளவர்களாக பிரமாணிக்கம் உள்ளவர்களாக அதனை வளர்க்க, பாதுகாக்க, அதனை கொடுக்க, பகிர அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் ஆண்டவர் வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள். நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர். அன்பார்ந்தவர்களே, இன்று எங்களுடைய சமுதாயத்திலே, ஆலயங்களிலே, குடும்பங்களிலே, நாட்டிலே, அரசியலில், அரச சார்பற்ற நிலையில், அரச நிறுவனங்களில் இந்த பொறுப்பில்லாத தன்மை, நம்பிக்கை இல்லாத தன்மை அதிகரித்து செல்லுகிறது. ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த நம்பிக்கை, பொறுப்போடு செயல்படுகிற தன்மை, பொறுப்பற்ற நிலைகள் நிறைய இருக்கிறது. ஏனோ தானோ, வேண்டா வெறுப்பாக, அக்கறை இல்லாத, ஈடுபாடு இல்லாத, உடன்பாடு இல்லாத, ஒத்துப்போகாத அந்த ஒரு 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 விருப்போடு ஒரு காரியத்தை, பொறுப்போடு ஒரு காரியத்தை செய்கிற தன்மை இல்லாமல் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிற பாருங்கள், இந்த ஒரு தாளந்து பெற்றவன் என்ன செய்கிறான்? அதனை ஓடிப்போய் வெட்டி நிலத்திலே புதைத்து விடுகிறான். அவன் திரும்பி வந்து அந்த தலைவன் கேட்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை கண்டிப்பாக இருக்கிறது பாருங்கள். வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள். அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், நான் வருகிற பொழுது வர வேண்டிய வட்டியோடு பெற்றிருப்பேன். எனவே அந்த தாளந்தை அவனிடமிருந்து எடுத்து 10 தாளந்து உள்ளவரிடம் கொடுங்கள். ஏனெனில் பயனற்ற இந்த பணியாளனை புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். காரணம் என்ன? அவன் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை, பொறுப்பற்ற நிலையில் இருந்திருக்கின்றான். தனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல்கள், திறமைகள், அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, தன்னில் ஒப்படைக்கப்பட்ட அந்த வித்தை அவன் பெருகச் செய்யவில்லை, பருகச் செய்யவில்லை, மற்றவர்களுக்கு பயன்படுத்தவில்லை. சோம்பேறியாக இருந்திருக்கிறான். ஆகவே ஈடுபாடு இல்லாதவனாய் இருந்திருக்கிறான். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது நம்பிக்கையின் வாழ்க்கை என்றால் அங்கே பிரமாணிக்கம் இருக்க வேண்டும். அங்கே உயிர் துடிப்புள்ள விசுவாசத்தின் வித்துக்களை விதைத்து அதனை பருகச் செய்து அதனூடாக விண்ணகத்துக்குள் செல்ல முழு ஆற்றல்கள், திறமைகளை பயன்படுத்துவோம். மன்றாடுவோமாக. வல்லமையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வாரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வாரத்திலே நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக செயலூக்கம் உள்ள கிறிஸ்தவ வாழ்வை நாங்கள் வாழ அழைத்து நிற்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இயலாமைகளில் உம்முடைய வல்லமையும், எங்களுடைய ஆற்றல்களில் அல்ல, மாறாக உம்முடைய பேரிரக்கத்தினால் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை எங்கள் செயல்களில் காட்ட வரம் தாரும். ஆமேன்.